வணக்கம் சார். அடுத்தபடியே சண்டே ஆஃபர் நீங்கள் பார்க்குற வண்டி Hyundai i twenty sir. Already இந்த வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். ஒரு பிளாக் கலர் வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஃபேன்சி நம்பரோட டீசல் வேரியண்ட் வண்டி, Asta variant sir, Magna variant. அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான் சார். நாலுமே பிராண்ட் நியூ டயர் தான். உள்ள இன்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஒரு லெதர் சீட் கவரோட பாருங்கள். நாலுமே பிராண்ட் நியூ டயர் தான். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸாக நிறைய வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம் சண்டே ஆஃபரில். பாருங்கள், ஒன் பை ஒன்னாக எல்லாமே வீடியோவில் பார்த்துடலாம். ஒரு அசன்ட் ஒன்று இருக்குது சார். இண்டிகா இப்போ தான் வீடியோ பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் லேட்டஸ்ட் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கேட்டன் இருக்குது சார். மாருதி கேட்டன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உண்டாய் இருக்குது சார். இயான் இருக்குது வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். மாருதி கேட்டனும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான். இது லோ பட்ஜெட் வண்டி சார், ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலை. இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். அதே மாதிரி அசன்ட்டு சார், ஹுண்டாய் அசன்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். மறுபடியும் இந்த வண்டி டீட்டெயில் சொல்கிறேன் சார். ரெண்டாயிரத்தி பத்து model, third owner, Black colour வண்டி, டீசல் வேரியண்ட் வண்டி சார். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். வெளி மார்க்கெட்டை விட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் அந்த வண்டி நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அபி கார்ஸில் சண்டே ஆஃபர் ப்ரைஸ் சார். இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம் சார். ஒரு ஒரு வண்டியுமே நம்ம சொல்கிறது கஸ்டமருக்கு தான் சார். நேரில் வாங்க, டாக்குமெண்ட் கொடுக்குறேன், வண்டி டெஸ்ட் கொடுக்குறேன், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம் சார். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக இருக்கிற வண்டி மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸ் சார். நன்றி, வணக்கம்.